கடிதங்கள் அனுப்புவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்த இந்திய அஞ்சல் துறை வளர்ச்சியடைந்து பல்வேறு நிதி சேமிப்பு திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. நீண்டகால வைப்பு நிதியை முதலீடு செய்ய பெரும்பாலும் மக்கள் வங்கிகளையே நாடுகின்றனர். ஆனால் வங்கிகளை விட அதிக வட்டி சதவீதத்தோடு நீண்டகால வைப்பு நிதி திட்டத்திற்கு சிறந்து விளங்குகிறது இந்திய தபால் துறை. பல்வேறு சேமிப்பு திட்டங்களை வழங்கக்கூடிய அஞ்சல் துறையில் உள்ள முக்கிய 3 திட்டங்கள் பற்றி தற்போது பார்க்கலாம். மகிழா சம்மான் சேமிப்பு திட்டம். மகிழா சம்மான் சேமிப்பு திட்டம் என்பது பெண்களின் சேமிப்பை ஊக்குவிப்பதற்கான அஞ்சல் அலுவலகங்களில் வழங்கப்படும் பிரத்யேக திட்டம். 2 ஆண்டுகள் கால அளவு கொண்ட இந்த திட்டத்தில் ஆண்டுக்கு 7.5% வட்டி வழங்கப்படுகிறது. அஞ்சல் அலுவலகம் வங்கிகளில் உள்ள மற்ற திட்டங்களோடு ஒப்பிட்டால் இந்த திட்டம்தான் குறுகியகால சேமிப்பிற்கு அதிக வட்டி தரக்கூடியதாக உள்ளது. குறைந்தபட்சமாக 1000 ரூபாய் முதல் 2 லட்சம் வரை முதலீடு செய்யலாம். உதாரணமாக 1 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் 2 ஆண்டுகள் முடிவில் 1,14,022 ரூபாய் கிடைக்கும். அதுவே உச்சபட்ச தொகையான 2 லட்சம் முதலீடு செய்தால் 2 ஆண்டுகள் முடிவில் அதன் மதிப்பு 2,32,000 ரூபாயாக இருக்கும். தேசிய சேமிப்பு கால வைப்பு திட்டம். கையில் இருக்கும் பணத்தை ஏதாவது ஒரு வங்கியில் சேமித்து வைத்து அதன் மூலம் வட்டி பெற நினைக்கும் பொதுமக்கள் பெரும்பாலும் வங்கிகளையே நாடுவர். தனியார் வங்கிகளை காட்டிலும் போஸ்ட் ஆபீஸ் உள்ள தேசிய சேமிப்பு கால வைப்பு திட்டம் மூலம் அதிகம் வட்டி பெற முடியும். வங்கிகளில் உள்ள நிலையான வைப்பு திட்டம் போன்றதே இந்த தேசிய சேமிப்பு கால வைப்பு திட்டம். வங்கிகளில் பிக்சட் டெபாசிட் என அழைக்கப்படும் இந்த முறை அஞ்சல் அலுவலகங்களில் டைம் டெபாசிட் என அழைக்கப்படுகிறது. குறைந்தபட்சம் ஓராண்டு முதல் 5 ஆண்டுகள் வரை பணத்தை முதலீடு செய்து ஓராண்டுக்கு 6.9% வட்டியும் அதிகபட்சமாக 5 ஆண்டுகள் வைப்பு நிதிற்கு 7.5% வட்டியும் இந்த திட்டத்தின் மூலம் பெற முடியும். மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம். மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் என்பது 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம். அஞ்சலக சேமிப்பு திட்டங்களிலேயே இந்த திட்டத்திற்கு அதிக வட்டி தரப்படுகிறது. ஓய்வு பெற்ற அரசு ஊழியராக இருந்தால் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். ஓய்வு பெற்ற அரசு ஊழியராக இருந்தால் 55 வயதிற்கு பிறகும், ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியாக இருந்தால் 50 வயதிற்கும் பிறகும் இந்த திட்டத்தில் இணையலாம். குறைந்தபட்சமாக 1000 ரூபாயும் அதிகபட்சமாக 30 லட்சம் வரையும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம். வட்டி தொகை ஒவ்வொரு காலாண்டிற்கும் ஒரு முறை சேமிப்பு கணக்கில் வரவு வைக்கப்படும். இதன் வட்டி விகிதம் 8.2% என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திட்டங்கள் பற்றி கூடுதல் விவரங்களை அறிய அருகில் உள்ள தபால் நிலையங்களுக்கு சென்று கூடுதல் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது.